pongal பொங்க போகிறேன். துவரம் பருப்பும் அரிசியும் போட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு இது ஒரு வினோதமான pongal. இது நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். இது பாருங்கள், அரிசியும் துவரம் பருப்பும் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி, ஒரு குழிக்கரண்டி துவரம் பருப்பு. இதை பாருங்கள், களைஞ்சி களைஞ்சி இதை பாருங்கள் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி 5 டம்ளர். 1 2 3 4 5. 5 டம்ளர் ஊற்றினா தான் குழவா இருக்கும். இது அப்படியே வேக போட்டணும், மூடி வச்சு வேக போட்டுடணும். வேக போட்ட பிறகு அப்புறமா தான் தண்ணி குக்கரில் வச்சு இதில் வச்சு இதில் வச்சு அப்படியே போட்டு மூடிடணும். அந்த பொங்கலுக்கு பூண்டு ரசம் தான் நல்லாயிருக்கும். பூண்டு ரசம் வைக்கிறோம் பாருங்கள். இது வந்து எல்லாரும் வயசானவங்கலேருந்து சிறு வயசு வரலாம் சாப்பிட்லாம். அது வந்து ரசப்பொடி இடித்து வச்சுருக்கேன். அந்த ரசப்பொடியை போடுறேன். புளித்தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்க. ரசப்பொடியை போட்டுட்டேன். பூண்டு இடித்து போடணும், பூண்டு ரசம். இது பொண்ணு மேதரானாலும் இதை செய்வாங்க. இதுதான் செய்வாங்க. வத்தல் வறுத்து வைப்பாங்க. இதை பாருங்க, பூண்டு இடித்து போடுறேன். ஒரு 4 பல்லு பூண்டு பல்லு இடித்து போட்டிருக்கிறேன். உப்பு புளி தண்ணி ஊற்றிருக்கேன். ரசப்பொடி போட்டிருக்கேன். பூண்டு இடித்து போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த உப்பு போடுறேன். போட்டுட்டேன். மஞ்சத்தூள் ஒரு சிட்டி மஞ்சத்தூள் இது போட்டு கொதிக்கணும். இது கொதிச்சதுன்னா அப்படியே இறக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளர் தண்ணி, இது கொதித்த பிறகு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியது தான். இந்த பாருங்கள், சாதம் நல்லா குழஞ்சி போச்சு பாருங்கள். துவரம் பருப்பும் அரிசியும் போட்டு நல்லா குழஞ்சி போச்சு. இப்போ என்ன பண்ணணும், உப்பு போடணும். முதல்ல உப்பு போட்டால் சரியாக குழையாது. அதனால் இப்போ தான் அதுக்கு தகுந்த அளவு உப்பு, கல் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். இல்லை இந்து உப்பு போடலாம். எண்ணெய் வச்சு தாளிப்பு போடணும். எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். வாணலில் எண்ணெய் ஊற்றணும். 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து கடுகு போடுறேன் பாருங்க. தாளிப்பு போடணும் அந்த பொங்கலுக்கு. கடுகு பொரியுது. கடுகு பொரிஞ்சது இந்த மோர் மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். மோர் மிளகா தான் போடணும். மோர் மிளகா தாளிச்சா இதே தொட்டுக்கலாம், நம்ம தூக்கி எறிய வேண்டியதில்லை. அந்த மிளகானா தூக்கி எறியணும், இது தேவையில்லை. மோர் மிளகா, அதுலேயே மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். அதுக்கு பெருங்காயத்தூள், எல்லாம் போட்டாச்சு. இதை வறுத்தாச்சு. இனிமேல் கருவேப்பிலை அதில் பாருங்க, கருவேப்பிலை போடணும். அதில் போட்டு அது இந்த இதில் பொங்கலில் ஊற்றணும். இதை பாருங்க, பொங்கலில் ஊற்றுறேன். அதை பாருங்க, குக்கரை விட்டு இறக்கிக்கிறேன். இது நல்லா சூப்பராக இருக்கும். இதில் மிளகு 2 உடச்சி போடணும். கடுகு தாளிச்சிருக்கேன். கடுகு, மிளகா, கருவேப்பிலை, இந்த பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். மிளகு உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், 1 2 உடச்சிக்கணும். இதை கொஞ்சம் போடணும். இதில் இதை போட்டு அவ்வளோதான். அதில் போட்டு வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், பாருங்க, இப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்த்து, செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு பூண்டு ரசம் தொட்டுக்கணும். பூண்டு ரசம் போட்டுக்கலாம், வத்தல் வடவும் போட்டுக்கலாம். இதோ பூண்டு ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதோ இருக்குது பூண்டு ரசம். இந்த பாருங்கள் பூண்டு ரசம் நான் தட்டில் வச்சு காட்டுறேன். இதை பாருங்கள், இப்படி வச்சு இது மேலே நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சமையலில் பாருங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக நம்மளும் ஆசையாக செஞ்சால் தான் சமையலும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அஞ்சாறு பட்டி வச்சுக்கணும். அஞ்சாறு பட்டியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரே இதுதான் வேலை முடிஞ்சிடும். அப்படியே எடுத்து வச்சுட்டு செஞ்சு முடிச்சிடலாம். அந்த பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசம் ஊற்றுற பாருங்கள், இதில் ரசம் அவ்வளோதான். அப்படியே தொட்டு சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.